நந்தகுமார் சார், நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி பல விஷயங்களில் முன்னணியில் இருக்கிறாங்க. தொகுதி பங்கீடு வரை இன்றைக்கு கேள்வி எழுப்பப்படுகிறது. கூட்டணி இல்லாத ஒரு அணியாக இருக்கிறாங்க, வலுவான கூட்டணி இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் கடந்து இன்னைக்கு வேகப்படுத்தி இருக்கிறாங்க இந்த கூட்டணி விவகாரத்தையும். ஆனால் இந்த பக்கம் காங்கிரஸோடைய முரண்பாடுகள், அதுக்கான விஷயம் என்னன்றது தெரியல. தாவேக்காவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டது உட்பட பிரவீன் சக்கரவர்த்தி கமாண்ட் போடுறார். என்ன நடக்குது? ஆனால் இதுக்கெல்லாமே முதல்வர் ஸ்டாலின் ரொம்ப மௌனமா இருக்கிறாரு. இந்த பின்னணிக்கு பின்னாடி என்ன இருக்குது?
ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து மௌனமாக இல்லை, கொஞ்சம் கலக்கத்தில் இருக்காருன்னு நான் பார்க்குறேன். அவர் நேற்று நடந்த அவங்களுடைய மீட்டிங்கில் கூட என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே நம்ம கூட்டணிக்கு சேதாரம் ஏற்படுத்துகிற அளவுக்கு பேசுவாங்க, அதை பற்றி நான் நீங்கள் காது கொடுக்காம நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறார். ஆரம்பத்திலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருந்தது வந்து என்டிஏ கூட்டணி இன்டாக்டாக தான் இருக்குங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு வந்தேன். ஆனால் அப்போல்லாம் தெரிஞ்சது வந்து திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, அண்ணா திமுக என்டிஏ கூட்டணி வந்து ரொம்ப சிக்கலில் இருக்குதுங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்த போதெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் வந்தேன். அது நம்ம சொல்கிறது வந்து மெய்ப்பிக்கப்படுற அளவுக்கு தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பழமொழி இருக்கும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும்னு. அப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிலைமை மாறி இருக்குது. இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ குளறுபடிக்கு நடுவில் கூட எந்த வார்த்தையும் பேச முடியாத அளவுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைக்கி திமுக கட்சியும் கூட்டணியும் இருக்குது. இதே ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது இந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் வந்து அந்த அளவுக்கு பேச்சு கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு முட்டல் மோதல்கள் நடந்திருக்குமானா அதுக்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தான் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆரம்பத்தில் புள்ளியார் சொல்லி போட்டது என்னமோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அந்த ட்வீட்டெல்லாம் போட்டு டெலீட் பண்ணதில் அதில் ஆரம்பித்தது. இப்போ காங்கிரஸ் ரொம்ப திடகாத்திரமாக அந்த முழக்கத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது, இன்றைக்கி திமுகவுக்கு மேலே அதீதமான ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருக்குது. அப்போ போன தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட பதினாறை கம்பேர் பண்ணும்போது ஒரு நாற்பத்தி நாலு தொகுதி திமுக கூடுதலாக வாங்குது. அதில் நாற்பத்தி மூணு தொகுதியினுடைய விக்டரி மார்ஜின் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகள் தான். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம் கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா நாலரை சதவீதம் இருந்தாலும் அதிமுகவை ஆட்சியை பறி கொடுத்தது என்னமோ இரண்டு லட்சம் வாக்குகளுக்கும் குறைவானது. அதுலேயும் காங்கிரஸ் அந்த கட்சியில் கூட்டணியில் இருக்கும்போது பெருவாரியான சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியும் அங்கே கிடைக்குது. அந்த அளவுக்கு இருக்கும்போதே இதுதான் நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போ இப்போ நீங்கள் நித்த நித்தம்
இப்போ என்னவா இருக்குது? இப்போ இப்ப கலக்கத்தில் இருக்கிறார் முதலமைச்சர்ன்றீங்க இல்லையா, அதுக்கான பின்னணி என்னன்ற கேள்வி வரும்ல.
பின்னணி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு போச்சு. இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடந்து அதில் சப இதில் போகிற மாதிரிலாம் வந்து ஒரு ட்ராமா பண்ணாங்க. கடைசியில் அதில் ஒரு நபர் உயிரிழக்கிற அளவுக்கே வந்து நேரிட்டதை பார்த்தோம். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை வந்து எந்த அளவுக்கு என்ன சக்சஸ் நடந்துச்சு?
எல்லாமே சக்சஸ் பண்ணிட்டாங்களே சார்.
Operation success, but patient died.
ஓய்வூதியத்திற்கான விஷயத்திலையும் அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க.
எங்க ஏதாவது வந்து அரசாங்க ஊழியர்கள் வந்து நாங்கள் ரொம்ப திருப்தியாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களா?
செவிலியர்கள் போராட்டமும் முடிவு கொண்டு வரப்பட்டிருக்கு, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் முடிவு கொண்டு வரப்பட்டிருக்கு இல்லையா?
என்ன முடிவுக்கு வந்தது?
இல்லை, அவங்க எல்லாமே வித்ட்ரா பண்ணிட்டாங்களே
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை அடிச்சு ஒடிச்சு நீங்க கோர்ட்டு சொன்னது அன்னைக்கு என்ன, அனுமதிக்கப்பட்ட இடத்துல இவங்களை போராடாத அனுமதிங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஐயா வந்து அன்னைக்கு வந்து நைட்டு வந்து கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இங்க போலீஸை வச்சு அடிச்சு அவங்கள தூக்கி கொண்டு போய் அப்புறப்படுத்தினாங்க. அன்னைக்கு கூட அண்ணன் திருமாவளவன் கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த மீட்டிங் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனார். அதையெல்லாம் நான் ரொம்ப பாராட்டியிருந்தேன்.
சார். அரசு ஊழியர்கள் பிரச்சனைன்றது ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகள் பிரச்சனை சார். அதை முடிச்சு வச்சிருக்கிறாங்கன்ற கிளைம் பண்ணுவாங்க இல்லையா அவங்க?
அதுதான் என்னத்தை முடிச்சிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. அப்போ முடிச்சு வச்சிருந்தா ஏன் வந்து இன்னைக்கும் வந்து ஜாக்டோஜியோ அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை விட்டுருங்க, அரசாங்க ஊழியர்களெல்லாம் கதறிட்டு இருக்காங்களே, எங்களுக்கு டாக்ஸுங்கிற பேர்ல ஏமாத்திட்டீங்கன்னு.
இல்லை, இது எப்படி கலக்கமா மாறும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு? அதை எப்படி நீங்க சொல்றீங்க? நீங்க இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இன்டாக்டான கூட்டணின்றதை அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஆ இது
காங்கிரஸ் கட்சி உட்பட அவங்க இதுவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைமை எதிர்த்து பேசல, தேசிய தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லலை. பிரவீன் சக்கரவர்த்தி என்ற ஒரு நபரை வைத்து மட்டுமே இன்டாக்ட் கூட்டணி டிஸ்லோகேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா நீங்க?
மாணிக்கம் தாகூர் யாரு? மாணிக்கம் தாகூர்னுடைய ஒரு சென்ற வாரத்தினுடைய ட்வீட் நீங்க பார்த்தீங்களா? அந்த ட்வீட் ஆரம்பிக்கும் போதே தம்பின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்காவது எந்த காங்கிரஸ் நபராவது தம்பின்னு அந்த சொல்லி ட்வீட் ஆரம்பிச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்லை பேச்சு தான் கேட்டிருக்கீங்களா? அந்த தம்பிங்கிற அடைமொழி சொல்ல யாருக்கு உண்டானது? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டான சொல்லுது. அப்போ அதில் போடும்போது கூட ஒரு குறிப்பிட்ட வார்த்தை யூஸ் பண்றாரு, அல்ட்ரா சில்ட்ரா ஐடி விங்குன்னு போடுறார். அப்போ அவங்க பண்ற அளவுக்கு நம்ம வந்து அநாகரிகமாக நடக்க வேண்டாம்னு போடுறார். ஐயா திருச்சி வேலு
சார், அவங்க ஆட்சியில் பங்கு வேணுன்றதும் அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்றதும் அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு, அது கூட்டணி கட்சிக்குள்ள விஷயங்கள். அதை பற்றி எந்த விதமான சர்ச்சையும் வரல இல்லையா? நான் கேட்கறது என்னன்னா, திமுக கூட்டணி இன்டாக்ட் கூட்டணின்னு அவங்க சொல்றாங்க, அதிமுக கூட்டணி இன்டாக்டா மாறிடுச்சான்ற கேள்வி வரும்ல. என்டிஏ கூட்டணி இன்னைக்கு வட இன்னைய வர பியூஷ் கோயல் தான் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை தனியாக சந்திக்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் யாரும் இந்த இதுக்குள்ள மிங்கிள் ஆகலையே, ஐசோலேட்டடாக தானே இருக்கிறார் அவர்.
எதுக்குள்ளார இல்லையே. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் யாரை போய் சந்திச்சு கூட்டணி வந்தார்?
இன்னைக்கு ஏன் சார் பியூஷ் கோயல் மேடையில் வரல?
இன்னைக்கு டிடிவிக்கு வந்து
இல்லை, ஒரே கேள்விதான் சார், அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்டிஏ தலைமையிலான கூட்டணியா? ஏன்னா டிடிவி தினகரன் ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாரு. எல்லா தலைவர்களையும் ஏசி சண்முகம் உட்பட எல்லாரையும் போய் பா G K Vasan, A C Shanmugam, Anbumani Ramadoss எல்லாரையும் உட்பட பியூஷ் கோயல் தான் போய் சந்திக்கிறார். அப்போ இதுக்கு யார் லீட் பண்றாங்க? இதுவரை அதிமுக தலைமையிலான கூட்டணின்றதை ஏன் சொல்ல மறுக்கிறார் பியூஷ் கோயல்?
அவர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்து ஐயா அவர் அமித்ஷா அவர்களே போன ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சொல்லிட்டு போயிட்டார், தமிழ்நாட்டில் என்டிஏ தலைமை தாங்கிறது அதிமுகன்னு. இப்போ பியூஷ் கோயல் வரும்போது அதே தான் சொல்றார், அதிமுகவை தலைமையிலான என்டிஏன்னு தான் அவர் சொல்றார். அது இல்லாமல் ஒரு படி மேலே போய் அமித்ஷா என்ன சொன்னாருன்னா, என்டிஏ கூட்டணிக்கு வந்து எப்படி இந்தியாவுக்கு மோடி அவர்களோ அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடின்னு சொல்லிட்டு போனார் அமித்ஷா அவர்கள்.
சரி, நான் கேட்கிறேனே, அன்புமணி ராமதாஸ் சொல்றார் இல்லையா, அதிமுக தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் இணைஞ்சிட்டோம்னு சொல்லி, இந்த இந்த கருத்தை ஏன் டிடிவி தினகரனால சொல்ல முடியல?
அவருடைய அதிமுகவினுடைய ஒப்புதல் இல்லாமல் டிடிவி அவர்கள் இணைஞ்சிருக்கவே முடியாது இன்னைக்கு அந்த கூட்டணியில.
சார் ஒப்புதல் இல்லை, அதை பற்றிலாம் கிடையாது. இப்போ முதலமைச்சர் கேண்டிடேட்டா யார் ஏற்றுக்குவாரு டிடிவி தினகரன்?
எடப்பாடியை தான் ஏத்தாகணும். அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நீங்க இது பத்திரிகையில கேட்க பத்திரிகையாளர்களும் கேட்குறாங்க, இது வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு.
இதுவரை சொல்லலையே சார். அப்போ இது எப்படி இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்ல முடியும்?
அவர் உங்களுக்கே தெரியாதா முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு பதில் சொல்லிட்டு போறாரு. அப்ப என்ன அர்த்தம் இதுல? உங்களுக்கு தெரியாம எங்கிட்ட கேட்குறீங்களா? ஐயா எடப்பாடி அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் பேரை சொல்லாம சொல்லிட்டு போறாரு. இதுல என்ன குழப்பம் இருக்குன்னு எனக்கு புரியல. இவரும் வந்து அங்க போய் வந்து நமக்கு தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன் முக்கியம், விட்டு கொடுத்தவங்க கெட்டு போறதில்லை, இது பங்காளி சண்டைன்னு போய் கை கோக்குறாரு. எடப்பாடியார் அவர்களும் அதை வாழ்த்தி வரவேற்கிறாரு. அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு.
இப்போ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி கேம் பிளேயராக இருக்கிறாரா அல்லது பியூஷ் கோயல் கேம் பிளேயராக இருக்கிறாரா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் இதே மாதிரியான அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை வந்தது.
எடப்பாடி
அப்போ O P S in, T T V Dhinakaran out. இப்போ T T V Dhinakaran in, O P S out அப்படின்றப்போ இந்த இடத்துட்ட யாருடைய வியூகம் செல்லுபடியாகிறது?
இன்னைக்கு எடப்பா
யாருடைய வியூகத்தோட அடிப்படையில் இந்த கூட்டணி உருவாகுது?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக ஆரம்பத்திலேருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கிறது, என்னால் விலக்கப்பட்டவர்கள், இது பிரிஞ்சு இருக்கிற அதிமுக இல்லை, அதனால இதை ஒன்றிணைக்குங்கிறதுக்கு கேள்விக்கே இடம் இல்லைன்னு எடப்பாடியார் அவர்கள் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கார். நான் அப்ப இருந்தே சொல்லிட்டு இருந்தது, கட்சிக்குள்ளார அவருக்கு விருப்பம் இல்லை, ஆனா என்டிஏ கூட்டணியில வரது அவருக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்காது. தினகரன் அவர்கள் தான் நான் எடப்பாடி தலைமையை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போனது. இப்போ அதே எடப்பாடி தலைமையை ஏத்துக்கிறேன் உள்ளார வாங்கன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு நோ அப்ஜெக்ஷன் வாங்கன்னு சொல்றாரு. அவங்களுடைய பொதுக்குழுவிலேயே தீர்மானம் என்ன போட்டாங்க?
சார், ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட டிடிவி என்ன சார் சொன்னார்? என்டிஏ கூட்டணியில் நீங்க மீண்டும் வருவீங்களான்னு கேட்கிறப்போ தற்கொலை பண்றதுக்கு சமம்ன்ற கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு. இன்னொன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கடுமையாக விமர்சிக்கிறார் இல்லையா? இது எல்லாமே மறைஞ்சிடுமா இந்த இடத்துல?
இப்போ அதிமுக டிடிவி கூட போய் கூட்டணி வைக்கிறாங்களா, இல்ல டிடிவி அதிமுக தலைமை தாங்கிற கூட்டணியில போய் கூட்டணி வச்சிருக்காரா? இதுல ரெண்டு எது நடந்திருக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
டிடிவி தினகரன் என்டிஏல போய் கூட்டணி சேர்றாரு.
ஏன் என்டிஏ கூட்டணியில் சேர்றேன்னு சொல்லக்கூடிய டிடிவி தினகரன் அதிமுக தலைமையிலான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான கூட்டணிக்குள்ள போகிறோம்னு சொல்ல மாட்டேன்றாரு?
இல்ல அதைத்தான் சொல்றேன். அந்த அளவுக்கு அவர் வந்து வார்த்தை பிரயோகங்களை நீங்க சொன்ன மாதிரியே கூட எடப்பாடி கூட போய் சேர்றதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறாங்கிற அளவுக்குலாம் வார்த்தையை விட்டுட்டார். அப்ப இந்த வார்த்தையை விடும்போது ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு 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 ஃபீலிங் இருக்கும் இல்லையா, என்னடா இப்படி பேசிட்டேன், எப்படா போய் அவரை போய் பார்க்கறதுன்னு.
ட்ரால் ஆகக்கூடாதுன்னு பாக்குறாரா?
இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று மண்ணா சேர்ந்து பேசி எல்லாருமே வந்து அடுத்த தேர்தலை நோக்கி பயணிச்சிருவாங்க. இதுல எந்த விதமான பிரச்சனையும் என்டிஏ கூட்டணிக்குள்ளார இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இதுல வந்து என்டிஏ கூட்டணியில வந்து அந்த கூட்டணி திடமாகிக்கிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு பேர் ஃபென்சிட்டர்ஸ் யார் இருக்காங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்களும் அம்மையார் பிரேமலதா அவர்களும். அப்ப இப்ப கூட டாக்டர் ராம்தாஸ் அவர்கள்ட்ட திமுகவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா தகவல்கள் வருது. ஆனா ஐயா ராம்தாஸ் அவர்கள் உள்ளார போனா திருமாவளவன் நான் இருக்க மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கார். நாங்க ஒன்றும் திமுகவை சேர்த்தக்கூடாதுன்னு கட்டாயம் பண்ண மாட்டோம், ராம்தாஸ் அவர்கள் உள்ளார வந்தா நாங்க வெளியே போயிருவோன்றார். ஏற்கனவே காங்கிரஸ் அதே இதுல வந்து இப்ப இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்குதா இல்லையாங்கிறது யாரும் பேச முடியாது. இப்போ அதாவது சென்ட்ரல் காங்கிரஸ் என்ன போட்டிருக்கா, நீங்க யாரும் கூட்டணியை பத்தி பேசாதீங்க, அதாவது திமுக கூட்டணியில் நாங்க இருக்கிறோன்னு பேச முடியாது, திமுக கூட்டணியில இல்லைன்னு பேச முடியாது. இந்த அளவுக்கு ஒரு திரிசங்கு சொர்க்கத்துல தான் இன்னைக்கு இருக்குது. அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் பார்க்கறது ஒரு பெருவாய்ப்பா அவங்க பார்க்கறது, தமிழ்நாட்டில் கட்சியை மீட்டுருவாக்கம் பண்ணணும்னா தவெக விஜய் கூட போனாதான் நமக்கு அந்த ஒரு பெருவாய்ப்பு இருக்கு. அது இல்லாம
அதை பாஜக விரும்புதா?
ஏன் விரும்ப மாட்டாங்க? கட்டாயமா அவங்க விரும்புவாங்களே.
பாஜக விரும்புவது திமுக அதை எப்படி விட்டு கொடுத்துரும்?
திமுக விட்டு கொடுத்துருங்கிறது தான். இப்ப சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிட்டு பாஜக இல்ல, திமுக தான் பராசக்திங்கிற படத்தை எடுத்து அவங்க காங்கிரஸ் மேல சேத்த வாரி அரைச்சது.
சார் நான் இப்படி கேட்கிறேனே சார், இல்லை இல்லை இப்போ காங்கிரஸ் கட்சி இல்லை காங்கிரஸ் கட்சியோட தயவு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவே முடிவு பண்ணுது அப்படின்னா காங்கிரஸ் கட்சியால் எப்படி இதில் சோபிக்க முடியும்?
திமுகனால எப்படி சோபிக்க முடியும் காங்கிரஸ் இல்லாம? இன்னைக்கு மா மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கணும்னு ஆசைப்படுறது காங்கிரஸா திமுகவா?
திமுக
அப்புறம் நஷ்டம் யாருக்கு?
சார் அவங்க வேற ஏதாவது கால்குலேஷன் தேமுதிகவே உள்ள கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சூப்பர்.
இப்போ மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்குது, காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த வாக்கை மக்கள் நீதி மய்யம் மூலமா ஈடு கட்டிட்டு வாங்கல அவங்க.
ஆமாமா, பயங்கர மக்கள் நீதி மையத்துக்கு பயங்கர செல்வாக்கு இருக்குது. இது
சார் ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வச்சுக்கிங்க சார். இல்லை இல்லை எனக்கு என்ன புரியுதுலன்னா, இல்லை ஓகே, மக்கள் நீதி மையத்துக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கு சொல்லுங்களேன் சார்.
ரெண்டு சதவீதம்னா இன்னைக்கு பத்து லட்சம் வாக்கு, பத்து லட்சம் வாக்கு.
இல்லை சார், மக்கள் நீதி மையம் இல்லை இல்லை மக்கள் நீதி மையம் இல்லை இல்லை மக்கள் நீதி மையம் இல்லை இல்லை மக்கள் நீதி மையத்துக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கு நந்தகுமார் சொல்றேன்
இன்னைக்கு ஐயா கமலஹாசனுக்கு பின்னாடி பன்னெண்டு பேர் இருப்பாங்களான்னு இன்னைக்கு தெரியாது. இது தெரியாது இன்னைக்கு. இன்னைக்கு போய் அவர் கரைஞ்சு போயிட்டார். இன்னைக்கு எதுக்கு வந்து எதுக்கு வந்து பொது சின்னம் டார்ச் லைட் கொடுத்தாங்கன்னு கூட தெரியல.
சார். ரெண்டு சதவீதம் சார். இல்லை இல்லை ரெண்டு சதவீதம் இருக்குமா? இல்லை மக்கள் நீதி மையத்துக்கு ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குமா?
இருக்காது.
டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்கு
டிடிவி தினகரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் எடுத்தார்.
இப்போ?
இப்ப இருக்கிறது வந்து நமக்கு தேர்தல் வரும்போது தெரியும்.
இல்லை அங்கதான் பிரச்சனை.
இல்ல
ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்கு போனா திமுக வீழ்த்திட முடியுன்ற ஒரு கால்குலேஷன் நந்தகுமார் வைக்கிறாரு.
நீங்க டிடிவி
ஆனால் மக்கள் நீதி மய்யம் அதே வாக்கு வங்கி வச்சிருக்கும் பொழுது அதால முடியாதுன்னு நினைக்கிறதா?
காரணம் இருக்கு, காரணம் இருக்கு, காரணம் இருக்கு.
அதை ஈடுகட்ட முடியாதா
இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு கட்சியா வழி நடத்தி ஒரு பொதுச் செயலாளராக இருந்து அந்த கட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பை வச்சு இன்னைக்கும் அந்த கட்சியை தனிப்பட்ட கட்சியா வழி நடத்திட்டு இருக்காரு. கமலஹாசன் அவர்கள் வந்து இன்னைக்கு திமுக போய் ஜோதியில் ஐக்கியமானதுல இருந்து அந்த மக்கள் நீதி மையத்தின் கட்சியினுடைய நடவடிக்கைகள் என்ன? ஒரு நடவடிக்கைகளை சொல்லுங்க.
சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுகவுடைய வாக்கு வங்கி நான்கரை சதவீதம் சார்.
ஏதாவது அந்த கட்சியை சார்ந்த நடவடிக்கை இருக்கா? ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இல்ல, இப்போ கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் ரெண்டு.
ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் அமமுக, புள்ளி ஒன்பது சதவீதம், ரெண்டு கூட இல்ல, புள்ளி ஒன்பது சதவீதம்
ஆமா, அவ்வளவுதானே? இல்ல அப்புறம் எப்படி அவரால் கேம் சேஞ்சரா இருக்க முடியும்? பலமான ஒரு கூட்டணியை கட்டமைச்சதா இருக்க முடியும்?
இல்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுறது வேற, சட்டமன்றத்துக்கு தேர்தலுங்கிறது வேற. இப்ப இன்னைக்கு அதிமுக பாராளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு எல்லா தொகுதியும் இழந்துச்சு. ஒரு எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் வாக்கு தான் வாங்கினாங்க, இருபதே கால் சதவீதம் தான் வாங்கினாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படியே தான் இருப்பாங்களா? அப்படி நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு போங்க, அதே பாராளுமன்ற தேர்தலில் பத்தொன்பதரை சதவீதம் தான் அதிமுக வாங்குது. ஆனா அதுக்கு அடுத்த வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்றரை சதவீதம் வாங்குது. அப்ப தமிழக வாக்காளர்கள் சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் வேறு வேறா வகைப்படுத்தி தான் வாக்களிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு மக்கள் நீதி மையத்தையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் நீங்க ஒப்பீடு செய்யறதே தவறான ஒப்பீடு. அங்க இன்னைக்கு கட்சிங்கிறதே கிடையாது மக்கள் நீதி மையத்துல. இன்னைக்கு அவர் வந்து ஒரு திமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி, அவ்வளவுதான். அப்ப இன்னைக்கு அவங்களுக்கு இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்கிறது ஒரு கேள்வி. அந்த சீட்டு கொடுத்தா கூட அவங்க அவங்க சின்னத்துல நிறுத்த விட மாட்டாங்க.
சரி, நான் இந்த கம்ப இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி பார்ட்டி வைஸாக இருக்கக்கூடிய கம்பாரிசனை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் விசிகா இருக்குது அப்படின்னா இதற்கு டைரக்ட் ஆப்போசிட்டாக அந்த பக்கம் இருக்கிறது யாரு?
எதுக்கு
அதிமுக கூட்டணியில்
இன்னைக்கு இங்க ஒரு பாமகன்னு வச்சுக்கோங்களேன்,
பாமகன்னு வச்சுக்கோங்களேன். விசிகா பலத்தையும் பாமக பலத்தையும் சமமாக பார்க்க முடியுமா சார்?
ஏன் முடியாது?
அன்புமணி ராமதாஸ் தனியாக இருக்காரு, ராமதாஸ் தனியாக இருக்காரு சார். எப்படி சார் இது ரெண்டும் கம்பேர் பண்ண முடியும்?
ஆ நான் அதனால கரெக்டு,
தேசிய கட்சின்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் ஒரு பக்கம் இருக்குது, பாஜக ஒரு பக்கம் இருக்குது. காங்கிரஸுடைய பலத்தையும் பாஜகவோட பலத்தையும் சமமாக பார்க்க முடியுமா? மதிப்பிட முடியுமா?
நியாயமா நியாயமான கேள்வி.
ஆ,
ஆனா நீங்க இது ரெண்டையும் பார்க்கும்போது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி கட்டமைப்பு நிர்வாகிகள் யாருக்கு பின்னாடி இருக்காங்க? டாக்டர் அன்புமணி ராமதாஸ்க்கு பின்னாடி இருக்காங்க. இன்னைக்கு அவங்க நடத்தின நீங்க அந்த எதை ப்ரூவ் ஆகல இல்ல, இன்னைக்கு வரைக்கும்
ப்ரூவ் இல்லைல்ல, டெஸ்ட் ட்ரையல் தானே அது. அவர் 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 பக்கத்தில் இருக்கிறாங்கன்றது முடிவு, தேர்தல் முடிவு தானே காட்ட முடியுன்றேன்.
இன்னைக்கு வரைக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பெருவாரியான நிர்வாகிகள் தேர்தலில் வாக்கு சதவீதம் கூட பார்த்துங்க, நிர்வாகிகள் அதிகமாக பின்னாடி நிற்கிறது இனி அன்புமணி ராமதாஸ்க்கு பக்கத்துல தான் நிற்கிறாங்க. இப்ப டாக்டர் ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
பேசலாம் பேசலாம்
ஏன்னா அவர் திமுக கூட்டணிக்கு போனா திருமாவளவன் அங்க உள்ளார இருக்க மாட்டாரு, காங்கிரஸ் கூட சேர்ந்து அவரும் வெளியே வரேன்னு சொல்லிடுவாரு.
பேசலாம்
அப்ப நேச்சுரலாவே அவங்க எங்க போக முடியும்னா என்டிஏக்கு தான் வரணும்.
பேசலாம். முதல் முதல் சுற்று பார்வை வச்சுக்கிறேன்.
இன்னொன்னு நீங்க தேமுதிக, இது ஒரே நிமிஷம், இது மட்டும் தேமுதிக எடுத்தீங்கனாலும் இத்தனை தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகட்டும், பதினாலு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும், எல்லா தேர்தல்லையுமே வந்து அவங்க ஒன்னா அதிமுக கூடயோ பாரதிய ஜனதா கூடயோ தான் கூட்டணி சேர்ந்து தேவிர தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்திருக்கே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி போகல.
முதல் முதல் சுற்று பார்வை பேசலாம் பேசலாம் இல்லை பேசலாம். நான் வர முதல் சுற்று பார்வை வச்சுக்கிறேன்.
அப்ப அவங்களும் இங்க வரதுக்கு தான் வாய்ப்புகள்.
முதல் நந்தகுமார் சார், எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி குழப்பம்ன்றது தான் மெஜாரிட்டியாக வந்திருக்கு.
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன கருத்து மக்களினுடைய கருத்தோடையும் ஒத்து போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆரம்பத்திலிருந்து அவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருந்துட்டாங்க. டிஎம்கே எல்லாமே இப்படி தான் போகும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே என்டிஏ அலையன்ஸ் வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து காங்கிரஸ்னுடைய மூலியமாக பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கு இவங்க பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பராசக்தி படம்னு எடுத்து இப்போ கசக்கி மோந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அந் இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தாலும் ஓட் டிரான்ஸ்ஃபர் அங்கே நடக்குமா? திமுக காரங்க போய் ப காங்கிரஸ்க்கு வேலை பார்ப்பாங்களா, அதே மாதிரி காங்கிரஸ்காரங்க வந்து திமுகவுக்கு வேலை பார்ப்பாங்களாங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
நன்றி
அப்போ அதுதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க முடிவு எடுக்கல. அவங்களும் இன்னைக்கு வந்து ஆமா நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணியில தான் இருக்கிறோம்னு இன்னைக்கு செல்வ பெருந்தகை சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கார். அப்ப இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணி காங்கிரஸ் யாரு கூட போறங்கிறது முடிவெடுக்காத நிலை. இப்ப ராமதாஸ் அவர்கள்ட்ட கேட்கும் போது கூட நான் என்டிஏல இருந்து நீங்க வெளியே போயிட்டீங்களாங்கும் போது இல்ல இன்னும் தான் இருக்கிறேன், வெளியே போறதா இல்லையான்னு முடிவு சொல்லலன்றாரு.
நன்றி நன்றி
ஆனா இங்க கூட்டணியில இருக்கிறோமா இல்லையாங்கிறத இன்னைக்கு டெல்லி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு காங்கிரஸ் வந்திருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.